Suyambu Karupasamy Sri Mahalakshmi அம்மன் ஆலயத்தில் இன்று பிரதோஷ வழிபாடுகள் ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப விசேஷமாகவும் நடைபெற்றது. மாலை ஏழு மணி அளவில் திரு ஐயா ராஜா ஐயா அவர்களுடைய சூழ்நிலையில் ஒரு ஆயிரம் நபர்களுக்கு அன்னதான நிகழ்வு நடைபெறுகிறது. ஐயா அவர்கள் குடும்பத்திற்கும் ஐயாவுடைய வம்சத்திற்கும் ரொம்ப நன்றிகள். அதாவது இந்த சுயம்பு கருப்புசாமிக்கு இங்கே பொதுவாகவே வந்து அவங்களுடைய குறை நிறைகளை மனசில் இருக்கிறத அவங்க எண்ணத்தில் இருக்கிறத சுயம்பு கருப்புசாமி அப்படியே அனைத்தும் சொல்லிடுறாரு. அது ஊரறிஞ்ச விஷயம், உலகறிஞ்ச விஷயம். இன்றைய பிரதோஷ தினத்தில் முதல் முறையாக அன்னதான நிகழ்வு நடைபெறுகிறது. அதே போல் இந்த நிகழ்வானது இனி அமாவாசை, பௌர்ணமி இப்படி அனைத்து நாட்களிலும் நடைபெறும். அனைவரும் சுயம்பு கருப்புசாமி ஆலயத்துக்கு வரணும். அதே போல் ஸ்ரீ மகாலட்சுமி அம்பாளுடைய அருளை பெறணும்னு அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓ சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி மகாலட்சுமி நமஸ்துதே. நமஸ்காரம் ஐயா.
வண்டி ஓரமா ஓடு.
ஐயா வாங்க ஐயா, இவரு எங்க?
இருந்தாரு இருந்தாரு.
வா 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 ஐயா, வாங்க வாங்க ஐயா, சாப்பிடலாம் வாங்க.
எல்லாம் இங்கே தான் எல்லாம் இங்கே தான் எல்லாம் இங்கே தான்.
வாங்க வாங்க வாங்க.
ஐயா வாங்க ஐயா, வாயா சாப்பிட்டு போலாம் வாங்க.
சார் பிரசாதம் ஓரமா வண்டி ஓரமா ஓடு.
வா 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 வா. எப்படி யாருன்னா ஏய் ஏய் ரோட்டுக்கு போகாத. ஏய் நீ மட்டும் ரோட்டுக்கு போகாத.
சரி.
அவன் அவன் ஆளு மண்டு தான். வாங்க வாங்க ஐயா, வாங்க ஐயா, சாப்பிட்டு போலாம் வாங்க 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 ஐயா, சாப்பிட்டு போ, வா வா.
வாங்க ஐயா, வாங்க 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 வாங்க.
இப்படி ஓரமா ஓடு, ஓரமா ஓடு.
அம்மா வாமா, அம்மாவா
ஓரமா வண்டி ஓரமா ஓடு சார். பிரசாதம் பிரசாதம்.
வாமா, அம்மா வா, சாப்பிடலாம், சாப்பிட்டு போலாம். அம்மா வாமா. ஏய் வீடு ஏறு, டேய் தம்பி.
வீடியோ எடுத்துதாங்கிறேன்.
சுரேஷ், அந்த பக்கம் எதிர்க்க வாங்கி நில்லு, எதிர்க்க நில்லு.
ஏ தண்ணி கொஞ்சம் தந்து வச்சிரு சொல்கிறேன் அம்மா. தண்ணி தண்ணி தண்ணியை தந்து வை. தண்ணி
அப்படி போடு சுரேஷ்.
ஐயா சாப்பிட்டு எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கோங்க ஐயா.
சாப்பிட்டு வாங்கிக்கோங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க.
வாங்க வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க
சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க, எவ்வளோனா வாங்கிக்கோங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுதான் இவ்வளோ ராவு பகலாக கஷ்டப்படுறோம். சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க, சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க, எல்லாருக்கும் தரோம்.
ஐயா. சாப்பிட்டு வாங்கிக்க ஐயா, சாப்பிட்டு வாங்கிக்க ஐயா, வாங்கிக்கிறேன். சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்கிக்க, சாப்பிட்டு வாங்கிக்க. ஏன்னா ரொம்ப சூடாகுது, கையில் கொடுங்க. ஐயா வாங்க ஐயா, வாங்க.
அவ்வளோ நிறைய கூடாது.
ஐயா வா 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 வா, நீ போதும், அவ்வளோதான்.
வந்து வாங்கிக்கோங்க, சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க.
போதும் போதும் போதும். கீழே போட்டுருவீங்க, அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும்.
வேண்டுதல். ஐயா சாப்பாடு போடு. உட்காரு.
முதலாம் ஆண்டு விழா கொண்டாடி.
இல்ல அப்படிலாம் இல்லை ஐயா, உட்காருதுன்னா உட்காருங்க. ஐயா உட்காந்து சாப்பிட்றவங்க யாருன்னா உட்காருங்க. இந்தா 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 ஐயா உட்காந்து சாப்பிட்றவங்க வாங்க. ஐயா உட்காரு உட்காரு, உட்காந்து சாப்பிடு.
நானும் ஊட்டி இப்போ கீழே போட்டுருவீங்க, கீழே போயிடும்பா, வேஸ்ட் ஆகிடும்.
குட்டி சாப்பாடு போடு. இது
இல்லை கீழே போட்டுடுவீங்க சூடு.
ஏய் கூப்பிட்றா டேய், இப்போ ஜனங்க போறாங்க பாரு.
போயிட்டு வரமா?
குட்டி என்ன எடுக்காத. ஐயா வாங்க ஐயா, சாப்பிடு ஐயா, வாயா. போடு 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 போடு.
போதுங்க, போதுங்க, ரொம்ப அதிகமாக போடாத கொஞ்சம்.
ஐயா சாப்பிட்டு போவா. இரு வரேன், நான் கூப்பிட்றேன், நான் கூப்பிட்டா தான் வருவாங்க.
சாமியார் கூப்பிட்டா தான் வருவாங்க. இரு, மிக போடாது போடாது.
ஐயா நான் கூப்பிட்றேன்.
ஏய் இரா ஓர போடாத.
வா வாப்பா, வாங்க சார், சாப்பிட்டு போவீங்க. சும்மா போகிறேன்.
ஐயா வாங்க ஐயா, சாப்பிட்டு போங்க வாங்க ஐயா, வாங்க ஐயா உட்காரு, சேர் போடுற டேய் எல்லாருக்கும்.
இல்லை இந்த ஆமாம், அப்படியே அப்படியே வாங்கிட்டு அப்படியே அப்படியே
ஐயா வாங்க வாங்க உட்காந்து சாப்பிடு. ஐயா வண்டி ஓரமாக விட்டுடலாம், யாருன்னா விட்டு கொஞ்சம் ஓரமாக விட்டுரு ஐயா. ஐயா உட்காந்து சாப்பிடு, உட்காந்து சாப்பிடு, உட்காந்து சாப்பிடு ஐயா.
விட்டுட்டு வாங்க, விட்டுட்டு வாங்க.
சாப்பிட்டு ஐயா சாப்பிட்டு மறுபடியும் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
இந்தாங்க ஐயா, இந்தாங்க, வாத்தராத பார்த்து இதோ வர பின்னாடி வர,
ஐயா ஐயா சாப்பிட்டு வாங்கி சாப்பிடுங்க வாங்க ஐயா.
இந்த பின்னாடி வர.
வாங்க ஐயா. ஐயா நீங்க ஐயா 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 வந்துட்டேன் ஐயா, வாங்க ஐயா.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான் இருப்பாங்க.
ஐயா வாங்க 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 வாங்க, வா பிரசாதம் வாங்கிட்டு போங்க, வாங்க வாங்கிட்டு போங்க, வாங்க வாங்க வாங்க.
என்னங்க ஐயா?
அவர் போயிட்டாரு. ஆ வாங்க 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 சார், பிரசாதம் வாங்க.
ஏதா நன்றி போட்டால் கீழே போட்டுருவாங்க, போட்டுருவாங்கப்பா. கட் பண்ணி கட் பண்ணி வைக்கணும். கட்.